ஒரு புகழ்பெற்ற மருத்துவர் மருத்துவ கருத்தரங்கில் உரையாற்றுவதற்காக விமானத்தில் பயணம் மேற்கொண்டார். விமானத்தில் பயணம் மேற்கொண்ட பொழுது இடையிலே விமானத்தில் கோளாறு ஏற்பட்டு விட்டது. விமானி அவசரமாக அந்த விமானத்தை போகின்ற வழியிலுள்ள ஒரு நகரில் தரையிறக்கினார். ஆகவே அவர் அந்த கருத்தரங்கு அவசரமாக செல்ல இருப்பதால் உடனே வெளியே வந்து ஒரு காரை வாடகைக்கு அமர்த்தி அந்த காரிலே அவர் பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது அதிகமான மழை பெய்தது. அந்த காரானது சற்று வழி மாறி ஒரு இடத்தில் காரானது நின்று விட்டது. நின்றவுடன் என்ன செய்வது என்று தெரியவில்லை. அந்த கார் நின்ற இடத்தில் ஒரு வீடு இருந்தது. உடனே அந்த மருத்துவர் அந்த வீட்டினுடைய கதவை தட்டுகின்றார். ஒரு பெண்மணி அவரை வரவேற்று அமர வைக்கின்றார். என்ன ஆனது என்று எல்லா விவரமும் கேட்ட பிறகு அவருக்கு தேவையான அனைத்து பணிவிடையும் செய்கின்றார். தேநீர் வழங்கி அவரை அமர வைத்து விட்டு, நான் அரை மணி நேரம் ஜெபித்து விட்டு வருகிறேன் என்று அவர் ஜெபிக்க செல்கிறார். அந்த பெண்மணியானவள் ஜெபிக்கின்றாள். அவருடைய முன் அந்த குழந்தை இருந்தது. அந்த குழந்தையை மையமாக வைத்து ஜெபித்து கொண்டிருந்தார். இதை மருத்துவர் பார்த்து கொண்டிருந்தார். அதற்கு பிறகு அந்த பெண்மணி வெளியே வந்து அந்த மருத்துவரை பார்த்தபோது மருத்துவர் இரண்டு கேள்விகளை கேட்டார். உங்களுக்கு ஜெபத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறதா? கடவுள் உண்மையிலே இருக்கிறாரா என்ற ரெண்டு கேள்வியை கேட்கின்றார். உடனே அந்த பெண்மணி சொல்கிறார், எனக்கு ஜெபத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது. நான் இப்பொழுது ஜெபித்தேனே, என் முன்னால் இருந்த குழந்தை கேன்சரிலே மிகவும் அண்மையிலே உருவான ஒரு கேன்சரிலே துன்பப்படுகின்றாள். நிச்சயமாக அந்த குழந்தை குணம் பெறுவாள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. கடவுள் யார் மூலமாவது குணப்படுத்துவார் என்ற நம்பிக்கை என்னிடம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அவர் சொல்கிறார், இந்த நோய்க்கு குணம் பெற ஒரே ஒரு மருத்துவர் உலகில் இருக்கிறார். அவரை பார்ப்பது அரிது என்று சொல்கிறார்கள். அதற்கு ஏராளமான செலவுக்கு பணம் தேவைப்படுகிறது. ஆனால் அதை கொடுப்பதற்கு என்னால் வசதி இல்லை. ஆனால் நிச்சயம் கடவுள் இந்த குழந்தையை குணப்படுத்துவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்ன பிறகு அந்த மருத்துவர் கேட்கிறார், யார் அந்த டாக்டர் என்று சொன்னவுடன் அவர் பெயர் டாக்டர் மார்க் என்று சொன்னவுடன் அந்த மருத்துவர் கண்ணீர் மல்குகிறார். நான் முதலில் கேள்வி கேட்டேன், ஜெபத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறதா? கடவுள் மீது நம்பிக்கை இருக்கிறதா? நீங்கள் ஜெபிக்கின்ற ஜெபம் கேட்கப்படுமா என்றெல்லாம் கேட்டேன். நான் இப்பொழுது என்னுடைய எண்ணத்தை மாற்றிவிட்டேன். நான் தான் அந்த டாக்டர்.
கடவுள் அந்த விமானத்திலே கோளாறு ஏற்பட்டு அவசரமாக தரை இறக்கப்பட்டு நான் ஒரு காரை எடுத்து அந்த கருத்தரங்கு செல்லுகின்ற வழியிலே மழை பொழிய வைத்து காரை வேறு திசையில் கொண்டு வந்து உங்கள் வீட்டின் முன் நிறுத்தி நான் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து இந்த குழந்தையை சந்திக்க இது கடவுளுடைய திட்டம் என்பதை நான் உணர்கின்றேன். இந்த குழந்தைக்கு நான் இலவசமாக மருத்துவம் பார்த்து இந்த குழந்தைக்கு நான் வாழ்வு கொடுப்பேன் என்று சொல்லி அந்த டாக்டர் அந்த குழந்தைக்கு வாழ்வு கொடுக்கின்றார். அன்பார்ந்த இறை மக்களே, நம்முடைய கடவுள் வாழ்வின் கடவுளாக இருக்கிறார்.